தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய வெற்றியை உறுதி செய்து போய்விட்டிருக்கிறார் இந்தியாவினுடைய பிரதமர், என்டிஏ கூட்டணியினுடைய தலைவராக கருதப்படுகிற நரேந்திர மோடி அவர்கள். மதுராந்தகம் கூட்டம் வரலாற்று சிறப்புமிக்கதாக மாறியிருக்கிறது. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையோ மிகையாகாதோ. இதற்கு பின்னணியில் சில டேட்டாக்கள் இருக்கிறது. என்டிஏ கூட்டணியில் அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது, நடந்தது, நடக்க போகிறது, திமுக திரும்பவும் வெற்றி பெற போகிறது அப்படிங்கிறத மோடியே உறுதி பண்ணிட்டு போயிருக்கிறாரு. இருநூற்றி பத்து இடங்கள்ல வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் பேசுறாரு. பாஜக என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் அமைக்கும் அப்படின்னு மோடி சொல்றாரு. ஒரு இடத்துல கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக வருவார் அப்படிங்கிற பெயரையே மோடி அவர்கள் உச்சரிக்கலை. அது மட்டும் இல்லை, பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சில முக்கியமான தலைவர்கள் மோடி முன்னிலையில இந்த மேடையில தோன்றுவாங்க, என்டிஏ கூட்டணியை உறுதி செய்வாங்க அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. பியூஷ் கோயலுடைய வருகை அதை உறுதிப்படுத்தும்னு சொன்னாங்க. அது எல்லாம் பொய்த்து போயிருக்கிறது. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. என்டிஏ பெட்ரைஸ் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தேசிய ஜனநாயக கூட்டணி வஞ்சிக்கிறது அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்விட்டரில் இந்தியா முழுக்க மட்டும் இல்லை, உலகம் முழுக்க நம்பர் ஒன்னில் வந்து ட்ரெண்ட் ஆகுது. இந்த மாதிரியான சமயங்களில் பிஜேபி அதிமுகவுக்கு எதிராக கோபேக் மோடி அப்படிங்கிற ட்ரெண்டிங் ஹேஷ்டேக்குக்கு பின்னணியில் யார் இருக்கா அப்படின்னு தோண்டி பார்க்குறப்ப ஒரு ச தரப்புல இருந்து குற்றச்சாட்டு வந்து இது திமுக IT wing பண்ணுற வேலை, இல்லை பொதுமக்களே பண்ணுறாங்க அப்படின்னு பல இது இருந்தாலும், இன்றைக்கு வந்து என்டிஏ பெட்ரைஸ் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை என்டிஏ வஞ்சிக்கிறதா, குறிப்பாக மோடி பாஜக வஞ்சிக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் பிரதானமான கேள்வியாக இருக்கிறது. நூறு தமிழர்களில், தமிழ்நாட்டு மக்களில் பத்து பேரில் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டை பாஜக அரசு வஞ்சிக்குதா, தமிழ்நாட்டை மோடி அரசு வஞ்சிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தில் எட்டு பேர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அதே பத்தில் எட்டு பேரை திமுக அரசு உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு பேர் பிடிச்சிருக்குன்னுவாங்க, மீதி நாலு பேர் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அது வேற கதை. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலையும் பத்தில் எட்டு பேர்லேருந்து ஒம்பது பேர் வரைக்கும் எனக்கு மோடியை பிடிக்கல, பாஜகவை பிடிக்கல அப்படின்னு சொல்றதற்கான காரணங்கள் என்னன்னா, மோடி அவர்கள் இந்த மதுராந்தகம் மீட்டிங்கில் சொல்றாரு, சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் திமுகனாலே அது ஊழல் அரசு, திமுகனாலே அது போதைக்கு சப்போர்ட் பண்ற அரசு, திமுகனாலே தமிழ் கலாச்சாரத்தை மதிக்காத அரசு, திமுகனாலே அது ஒரு குடும்ப கட்சி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அந்த இதுக்கு ஆக்சுவலி அவர் கண்ணாடி முன்னாடி நின்று பேசியிருக்கணும். பாஜகனாலே இது எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய கட்சி அப்படின்னு அவருக்கு ஸ்கிரிப்டை மாற்றி எழுதி கொடுத்துருக்குறாங்க, அது திமுக அப்படின்னு. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் போய் கேட்டிங்கன்னா மோடியோ அமித்ஷாவோ பாஜகவோ தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லதே செய்யலை, அவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது தான் அப்படின்னு தெள்ளத் தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய கடைநிலை தொண்டன்ல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர் வரைக்கும் நீங்க போய் கேட்டீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் பாஜகவோட கூட்டணி வைக்கிற வைக்கிறதற்காக எடுத்த முடிவு சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சரியே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அமமுகவிலிருந்து மற்ற கட்சி தொண்டர்கள்ட்டையும் போய் கேட்டோம்னா அவர்களுடைய பதிலாகவும் அதாக தான் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் தான் அரசியல் திறனாய்வாளர்கள் தெள்ளத் தெளிவாக சொல்றாங்க, திமுகவினுடைய வெற்றியை மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து உறுதிப்படுத்திட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த என்டிஏ கூட்டம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கணும்னு இவங்க வந்து பெரிய அளவுல ஏற்பாடு பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்து ஒரு அஞ்சு லட்சம் பேரையாவது தேத்திரணும் அப்படின்னு ஊடகங்கள்ல பல்வேறு அரசியல் நிகழ்வுகள்ல வந்து என்டிஏ தலைவர்கள், இந்த என்டிஏ அப்படிங்கிற வார்த்தையே வந்து இன்னும் மக்கள் மத்தியில போய் சேரலை, அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறதே மக்கள் மத்தியில போய் சேரலை அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையை மோடி பயன்படுத்தி இருப்பாரா? என்டிஏ என்ற வார்த்தையை எத்தனை முறை பயன்படுத்தினாரு? என்டிஏ கூட்டணி எத்தனை தடவை கூட்டினாரு? கூட்டணி கட்சிகளுடைய கூட்டத்தை எத்தனை தடவை கூட்டினாரு? இப்போ சென்ட்ரல்ல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பலம் இழந்ததுனால, இது பெரும்பான்மை கிடைக்காததுனால இப்போ என்டிஏ அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாடு மக்கள் விரும்புவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஒன்று டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே. இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு ஒரு பஸ் ஒரு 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 ஹைப் வந்து கிரியேட் பண்ணப்படுகிறது. அதுவுமே தேர்தல் நடந்து முடிஞ்சாதான் அவருக்கு எத்தனை சதவிகித வாக்குகள் வருது அப்படிங்கிறதே ப்ரூவ் ஆகும். Madurantakam த்தில் நடந்த தேசிய ஜனநாயகனுடைய கூட்டணியினுடைய முடிவுல பார்த்தீங்கன்னா இருநூற்றி பத்து இடங்களை வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும்னு ஒரு அந்த பிரதமர் இருக்கக்கூடிய மேடையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாரு. ஆனா என்டிஏ பாஜக கூட்டணி ஆட்சி அமையும்னு மோடி அவர்கள் பேசுறாரு. இந்த முரண்பாடே அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியிலேயே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட சில தலைவர்கள் வந்து மோடி முன்னிலையில என்டிஏல இணைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுல குறிப்பா ராமதாஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இதில் இணைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அவர்களை ஆளவே காணோம். பியூஷ் கோயல் அவர்கள் ஒரு வாரமாக தமிழ்நாட்டில் கேம்ப் அடித்து சில நபர்கள் டிடிவியிலிருந்து குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன்லேருந்து பல்வேறு நபர்களை வந்து என்டிஏக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு பெருமை பேசினாங்க. அடுத்து இரண்டு தினங்களில் பாருங்க, தமிழ்நாடே ஆச்சரியப்படுற அளவுக்கு என்டிஏல வந்து பல்வேறு கட்சிகள் வந்து இணைவாங்க அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனால் நடந்தது என்னவோ, ஓபிஎஸும் வரலை, ராமதாஸும் வரலை, பிரேமலதா விஜயகாந்தும் வரலை, தனியரசு போன்றவர்களும் இதுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க, அவர்களும் வரலை. ஏன் திமுகவுல இருந்தே சில கட்சிகள் பிரிஞ்சு என்டிஏ கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்லாம் பேசினாங்க, அவர்களும் வரலை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதே நேரத்தில் திமுக தரப்புல முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தரப்புல பார்த்தீங்கன்னா பல்வேறு கேள்விகளை எழுப்பி என்டிஏ பெட்ரைஸ் Tamil Nadu அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷனோடு சமூக வலைதளத்தில் பதிவுகள் இடுறாங்க. அந்த பதிவுகளில் இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே டிஎம்கே தலைவராக தமிழ்நாடு முதல்வராக ஸ்டாலின் கேட்டது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தமிழ் மக்களும் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது, பாஜகவை நோக்கி, மோடியை நோக்கி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை திமுக வெற்றி பெறுவதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை மோடி அவர்கள் வந்து உருவாக்கிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு இப்போ சமூக வலைதளத்தில் வரக்கூடிய கருத்துகள், அரசியல் திறனாய்வாளருடைய கணிப்புகளை வச்சு சொல்ல முடியுது. இது எதை நோக்கி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டிஏ கூட்டணிக்குள்ளாக எந்த ஒரு ஒற்றுமையும் இல்லை. திமுக அரசுக்கு எதிராக திரும்ப திரும்ப திமுக ஒரு குடும்ப கட்சி, குடும்ப கட்சின்னு யார் சொல்றா? பியூஷ் கோயல் சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க, டிடிவி தினகரன் சொல்றாரு, மோடி அவர்கள் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இதே மாதிரியான குடும்ப கட்சி அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் ஊழல் கட்சி அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலையும் முன் வச்சு தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அன்றைக்கு ஆட்சியில் இருந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்பையும் திமுக மீது இதே குற்றச்சாட்டை தான் வச்சாங்க. ஆனால் இந்த கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுக அரசும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மக்களுக்காக என்ன மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்கு வருடங்களாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? இப்போ திடீர்னு வந்து என்டிஏ கூட்டணி, அதுவும் அந்த என்டிஏ கூட்டணி இதுவரைக்கும் பாஜகவோட எந்த கூட்டணியுமே கிடையாது அப்படின்னு அறிவிச்சுக்கிட்டு இருந்த, பல்வேறு பேட்டிகளில் சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய உறவினர்கள், அவருடைய சம்பந்தகாரர் வீட்டுலலாம் வருமான வரித்துறை அப்புறம் அமலாக்கத்துறையினுடைய ரைடு வந்த அடுத்த ஒரு வாரத்தில் அமித்ஷாவை பார்க்குறாரு, மோடியை பார்க்குறாரு, உடனே கூட்டணியை அறிவிக்கிறாங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெள்ள தெளிவாக தெரிகிறது, என்டிஏ கூட்டணி வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த நல்லதும் பண்ணாது அப்படின்னு. அடிப்படையாகவே இன்றைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய கடைநிலை தொண்டனாக இருக்கட்டும், அமமுகவில் இருக்கக்கூடிய கடைநிலை தொண்டனாக இருக்கட்டும், பாமக இப்போ ரெண்டாக பிரிஞ்சு கிடக்குது, அதில் இருக்கக்கூடிய கடைநிலை தொண்டனாக இருக்கட்டும், அதிமுக கூட்டணியோ இல்லை என்டிஏ கூட்டணியோ அதில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய தொண்டர்கள் மக்களோடு கனெக்டடாக இருக்கிறாங்களா, இல்லை அந்த தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணியை விரும்புகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாகவே இல்லை அப்படிங்கிறது தான் களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தமாக இருக்கிறது. அந்த கூட்டணிக்குள்ளாக ஒரு ஒரு ஈர்ப்பே கிடையாது. பொருந்தா கூட்டணியாக தான் அவங்க கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்க. இது வந்து இயல்பாக அமைந்த கூட்டணி இல்லை, அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டி வைக்கப்பட்ட கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராகவும் தமிழ் மக்களுடைய உணர்வுக்கு கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், பொது உள்கட்டமைப்பு விவகாரமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விவகாரங்கள்ல தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசு, மோடி அரசு எதிலெல்லாம் செயல்படுகிறது அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே போட்டு திமுக இப்போ மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போகுது. ஸோ அப்படி ஒருவேளை திமுகவுக்கு எதிராக ஆன்டி இன்கும்பன்சியை வந்து ஒரு சேர கன்சாலிடேட் பண்ணி மக்களுக்கு மத்தியில் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகிற அளவுக்கு எடப்பாடி அவர்களுக்கோ இல்லை எதிரணியில் இருக்கக்கூடிய எடப்பாடியோடு இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கோ திராணி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாகவே ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து எப்படியாவது மக்கள் மத்தியில் வந்து நம்ம போய் அங்கே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கும்பன்சியை வந்து அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறத தெளிவாக திமுக வெளிச்சம் போட்டு காட்டுது மக்கள் மத்தியில். நாங்கள் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு எதிராக பிஜேபி அரசு ஏதாவது கொண்டு வந்தால் நாங்கள் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இறங்கி மக்களுக்காக போராடுறோம் அப்படிங்கிறத காட்டுறாங்க. மக்களுக்கு சில நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் உள்ள இருக்கக்கூடிய குளறுபடிகளை எடுத்து காட்டுறாங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாங்க. அதே நேரத்தில் எஸ்ஐஆருக்கு உள்ள இருக்கக்கூடிய மக் உதவிகளை மக்களுக்கு ஆதரவாக நின்று திமுக களத்தில் நின்று வேலை செய்யுது. எடப்பாடி எங்கே போனார்? எடப்பாடி மக்களோட கனெக்ட் ஆனாரா? பிஜேபி மக்களோட கனெக்ட் ஆச்சா? பாமக மக்களோட கனெக்ட் ஆச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. பாம அன்புமணியாக இருக்கட்டும், ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு குட்டி குட்டி கட்சிகள் அதிமுகவிலிருந்து பெரிய கட்சியான அதிமுகவிலிருந்து மற்ற கட்சிகள் எல்லாமே அந்த என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறதுல வந்து மிரட்டப்பட்டு அவர்கள் ஒவ்வொருத்தர் மீதும் வழக்குகள் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் சேர்ந்தாங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமாக ஒரு சூழ்நிலை அமையணுன்ற எண்ணத்தோட சேர்ந்த மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறாங்க, எங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை எளிதாக மோடியே உருவாக்கிட்டு போயிருக்கிறாரு அப்படின்றத. ஸோ இதனுடைய நிகழ்வுகளை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.